வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
நீங்கள் 6 கொண்டாந்தேன், 6மே விற்கலப்பா.
6 கொண்டாந்தீங்களா? 6மே இந்த கிடாங்களா? எல்லாம் கொடியாட்டு கிடா.
ம்
எப்படி எல்லாம் காய் அரிசி குட்டிங்களாம்மா? காய் அரிசி குட்டி தான்.
10 கொண்டாந்தேன், இதில் 6க்கு அந்த வண்டியில் 4 நிற்கிது.
ஆனால் 10 கொண்டாந்தீங்களா? ஓ, இன்னும் 4 நிற்கிது. விற்கல,
இங்கே போகிற வண்டி அங்கே போகிற வண்டி விற்கல ஒன்றுமே.
எதுவுமே விற்கல. ஆ ஆ ஆ
சீட்டு காசு வண்டி காசு 2000 2000த்துக்கு மேலே வரும்.
2000 ரூபா தண்டம் தான் இந்த வாரம்.
இங்கே இந்த வண்டிக்கு 1000, அந்த வண்டிக்கு 1000.
ஆ ஆ ஆமாம், புரியுது.
இங்கே சீட்டு காசு வந்து 1700
700 ரூபா. ஆ பா, என்ன எல்லாம் வளர்ப்பு குட்டிங்களா?
3000. எல்லாம் கறி குட்டி தானுங்க. கல்யாணம் கராக்கி அது இது வந்தாங்க.
சரி சரி சரி. எப்படிம்மா வேலை ஒன்று ஒன்றும்?
ஜோடி 5000, ஒரு குட்டி 5000 சொன்னேன், 12,000 கேட்குறாங்க.
ஆ 12,000 வரைக்கும் கேட்குறாங்களா? என்ன உங்களுக்கு என்ன வந்தால் விடுவீங்க?
14 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
14 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
அசலே தான்.
அசலை தான், அசல் வந்தாலும் போதுங்கிறீங்களா?
ஆமாம், இப்போ 3000 ரூபா தண்டமாக செலவு
செலவுக்கு ஏதாவது அசல் வந்ததுனால நமக்கு போதுன்ட்டு ஓட்டுட்டு போகலாங்கிறீங்களா? ஏன்னா இதை கொண்டு போய் மேய்க்கணும், இழைச்சாலும் கஷ்டம். சரி சரிங்கம்மா. ஏன் இந்த வாரம் சந்தை அந்தளவுக்கு சூடு இல்லைங்களா?
ரொம்ப நிற்கிது, எல்லாம் நிற்கிது.
ரொம்ப நிற்கிது, டல்லு தான்.
போன வாரம் தான் நல்லா
போன வாரம் நல்லா இருந்துச்சு. ஆ ஆ. எப்படி அங்கே போய் வீட்டில் வேறு தனி ஆடு வச்சுருக்கீங்களா? இன்கேஸ் விற்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
அது வந்து இப்போ ஆட்டுக்காரங்கிட்ட விட்டுற போகிறோம், அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்.
கொண்டு ஆட்டுக்காரங்கள்ட்ட விட்டுருவீங்க. ஆ ஆ.
அதில் இருக்கிறது என் வீட்டாடு, அது வீட்டுக்கு
அது வீட்டு ஆடு, அதில் வீட்டில் பிரச்சனை இல்லை, அதை கொண்டு விட்டுருவீங்க. சரி சரி சரிங்கம்மா. எல்லாம் பல்லு எப்படிம்மா இருக்குது இதெல்லாம்?
2 பல்லு
2 பல்லுங்களா எல்லாம்? குட்டி ஆனால் நல்லா ஜோரான குட்டி, வளர்ப்பு குட்டி தான். சரிங்க, உங்கள் நம்பர் சொல்லுங்கள், யாராவது கேட்டால் உங்களுக்கு சொல்கிறேன்.
எந்த போன
ஓ, ஃபோன் இல்லைங்களா? சரி சரி, ஓகே பண்ணுமா. இல்லை, ஏன்னா குட்டியெல்லாம் நல்ல குட்டியாக இருக்குது, யாராவது வளர்ப்புக்கு கேட்டால் சொல்லலாம்ல, அதுக்காக சொன்னேன்.
வந்து குறுக்கு ரோடு பக்கம் புளியந்தோப்பு,
குறுக்கு ரோடு பக்கம் புளியந்தோப்புங்களா?
புளியந்தோப்பு குளத்தங்கநல்லூர். ஊர் பேர் குளத்தங்கநல்லூர், சொல்கிறது புளியந்தோப்பு. குறுக்கு ரோட்டுக்கு பக்கம் ஒரு கிலோமீட்டர்.
சரி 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 சரிங்கம்மா. சரி பின்ன ஓகேம்மா, பார்ப்போம். உங்கள் பேர் என்ன ஊருங்கய்யா?
பேர் அண்ணாதுரை. அத்தனூர்.
என்ன வியாபாரிங்களா?
வியாபாரி தான்.
சரி சரிங்க. நீங்கள் எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஓ, நான் 5 கொண்டு வந்தேன்.
எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க? 5 கொண்டு வந்தீங்களா? எத்தனை விற்றுருக்கு?
3 வித்துருக்கு, 2 இருக்கு.
3 விற்றுருக்கு, 2 இருக்குங்களா? எதுங்கய்யா இது ரெண்டுமா?
ரெண்டும் ரெண்டும் கடை.
என்ன கெடாங்களா? எப்படிங்கய்யா விலை?
ஆ, இது 40 ரூபா சொல்லுது.
விலைலாம் எப்படி? 2.40ங்களா? எந்த விலைக்கு கேட்குறாங்க?
ஆ, 36 கேட்குறாங்க.
எதில் கேட்குறாங்க? 36 கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க?
ஆ,
என்ன வந்தால் விடுவீங்க?
அதே 38 வந்தால் கொடுப்பேன்.
38 வந்தால் விடுவீங்க. சரி, சந்தை பரவாயில்லைங்களா இன்றைக்கி? சந்தை பரவாயில்லைங்களா?
அப்படின்னு இதாக கராராக சொல்லிக்கிறது, இதாக சொல்லிக்கிறது.
அது நார்மலாக போயிட்டுருக்கு, ஒன்றும் சூடு அந்தளவுக்கு இல்லை. சரி சரி சரிங்கய்யா. சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க. அண்ணா, நம்ம பேர்ண்ணா என்ன ஊருங்கண்ணா? எப்படிண்ணா வியாபாரிங்களா? வாங்க வந்தீங்களா? வாங்கினீங்களா? எத்தனைண்ணா வாங்கியிருக்கீங்க? இந்த ரெண்டுங்களா? என்ன விலைண்ணா? 11,000ங்களா? கெடா குட்டியா குறாலண்ணா? ரெண்டு கெடால். இது காய் அடிச்சதா காய் அடிக்காத குட்டி? காய் அடிக்காத குட்டி. எப்படிண்ணா வளர்ப்புங்களா? இது எத்தனை மாதம்ண்ணா வளர்ப்பீங்க? 3 மாதம். எவ்வளோக்கு விற்பீங்க 3 மாதத்தில்?
அப்படிங்களா? ஓ, இப்போ இந்த பண்டிகைக்கு வளர்த்து வைப்பீங்களா பக்ரீத்துக்காக? ஆனால் பக்ரீத்துக்கு என்ன பெரிய கடால கேட்பாங்க.
இல்லை, அது இல்லைன்னா அடுத்தது பார்த்துக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். கெடா குட்டி தானே, என்ன அது மட்டும் கடை குட்டுங்கிறீங்களா? சரி சரி, ஓகேண்ணா. அதுண்ணா
அது 17 ரூபா சோடி.
இது ஜோடி 17 ரூபாங்களா? அந்த ரெண்டும். இது இது 6 ரூபா.
இது 6 ரூபா.
இது வேணால் வாங்கியிருக்கீங்க இப்போ. எல்லாம் வீட்டுக்கு தான் போகுது. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஒரு 10 தான்.
10ங்களா? எத்தனை போச்சு?
8 வித்தாச்சு.
8 வித்தாச்சா? லாபத்துக்கா நட்டத்துக்கா?
அது லாபத்தில் நஷ்டம் விற்கும், அசல் தான்.
அசல் தானா? ஏன் நீ ஒன்றும் சந்தை சூடு சரியில்லையா?
சூடு இல்லை.
சரி சரி. இது எத்தனை? 2 நிற்குதா?
2 நிற்குது.
எவ்வளோ இது?
இல்லை, 10 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 11 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, என்ன உங்களது அசல்?
13 ரூபா கொடுத்துட்டு இருக்கேன்.
13 ரூபா கேட்டுருக்கீங்களா? அதுக்கு யாரும் வரலையா?
வரல.
சரி சரி. 2 கிடா குட்டி.
2 கடை குட்டி.
காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிக்காத குட்டி.
காய் அடிக்காத குட்டி, வளர்ப்பு குட்டி. சரி சரி சரிங்கண்ணா. இன்றைக்கி இந்த வாரம் எல்லாமே அசல் தான், லாபத்துக்கு பேச்சே இல்லை.
ஆமாம், வேலை இடம் இல்லை.
சரி ரைட்டுண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
வேல்முருகன், உடையார்பாளையம்.
என்ன ஊருங்கண்ணா? சரி சரிங்கண்ணா. எப்படிண்ணா ரெகுலராக வருவீங்களா?
ரெகுலராக வாரம் வாரம் வரும். வேறு ஊர் சந்தைக்கு போக மாட்டேன், இந்த உடையார்பாளையம் சந்தையோட
எத்தனை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து? உடையார்பாளையம் சந்தை மட்டும்தான். சரிண்ணா. எத்தனை நாள் எடுத்துகிட்டு வந்தீங்க?
28 எடுத்துகிட்டு வந்தேன்.
28 எடுத்துகிட்டு வந்தீங்களா? எப்படி எல்லாம் போயிடுச்சிங்களா?
எல்லாம் கொடுத்துட்டான். நான் இந்த வாரம் கொஞ்சம் சூடு இல்லை, வியாபாரி ஒன்றும் லாபமாக தெரில.
ஆ, அப்படிங்களா?
அதுலேயே 1000 2000 போகுது.
நட்டத்துக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
நட்டத்தை தான் விற்றுருக்கேன்.
சரி சரி, ஓகேண்ணா.
எல்லாரும் வச்சுட்டு முதுகாட்டில் ஓட்ட முடியாதுன்னு
ஆமாம், பூ பூத்துருச்சு, அதனால் இனிமேட்டு. சரி சரி, ஓகேண்ணா. இப்போ கையில் எத்தனை இருக்குது?
கையில் 5 உருப்படி இருக்குது, 2 கடை இருக்குது, 3 ஆடு இருக்குது.
இந்த 3 ஆடுங்களா?
எல்லாம் 4 புள்ள 6 புள்ள ஆடு தான்.
இந்த 2 கிடா இருக்குங்களா?
2 கடை இருக்குது.
சரி சரிண்ணா. இப்போ இந்த 2 கிடாலாம் விலை எப்படிண்ணா?
விலை நான் 21 ரூபா சொல்கிறேன், 20 உடச்சி கேட்குறாங்க.
சரி. ஆ
அதனால் கொடுக்கல. 2 கடை பல்லு காணாத குட்டி ரெண்டுமே.
சரி சரி. அதனால் விற்றா பாப்பெல்லாம் கொண்டு போட்டலான்ட்டு.
போட்டு போடலாம்.
சரி ஓகேண்ணா. இதெல்லாம் இந்த 3?
இது 4 புள்ள ஆடு, இந்த 6 புள்ள ஆடு, இது பல்லு சேர்ந்த ஆடு.
ஆ சரிண்ணா.
அதான் யாரும் வியாபாரி வரல.
ஓ சரி சரி. இப்போ இதெல்லாம் எப்படிண்ணா விலை?
அதனால் இது 11 ரூபா சொல்கிறேன், இது 15 ரூபா சொல்கிறேன், 14 ரூபா சொல்கிறேன்.
ஆ ஆ சரி. எதில் கேட்குறாங்க?
யாரும் கேட்கல வரைக்கும், யாரும் வரல.
கேட்கவே இல்லை.
யாரும் ஆட்டுக்கு வியாபாரி வரல,
இந்த 3மே ஆட்டுக்கான வியாபாரி வரலைங்களா? ஓ சரி.
ஆட்டுக்கான ஆள் வரல, ஆள் வரல.
ஆ ஆ ஆ சரி சரி சரி, ஓகேண்ணா.
எல்லா
இப்போ இதில் இது இல்லாமல் வண்டி வாடகை எல்லாம் நட்டம்தான்.
எல்லாம் நட்டம் தான். இந்த வாரம் பூரா நட்டம் தான்.
இந்த வாரம் நட்டம்தான். ஆனால் இந்த சீசனில் ஆடு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கல்லண்ணா, ஏண்ணா?
சீசனில் ஆடு கிடைக்காது.
ஆ
ஆடு கிடைச்சி வாங்கிட்டு வந்து பயன் இல்லை, வியாபாரம் இல்லை, வியாபாரி வரல.
வியாபாரம் இல்லை. ஆ சரி சரி, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, நம்ம பேர்? கொளஞ்சிநாதனுங்களா? என்ன ஊருண்ணா? மேலூருங்களா? எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
சரி, எத்தனை போயிரு? எல்லாம் வித்துச்சுங்களா? ஒன்று மட்டும் இருக்குங்களா? இவருங்களா? என்ன பொட்டாடா கெடாவாண்ணா? சரி சரி. எவ்வளோ இது? 7.5 சொல்கிறீங்களா? எது வழி கேட்குறாங்க? 600 வழி கேட்குறாங்களா? என்ன வந்தால் விடுவீங்க? 7 ரூபா வந்தால் விடுவீங்களா? சரி சரி, ஓகேண்ணா. நீங்கள் என்னென்ன ஆடு வாங்கிட்டீங்களா இன்றைக்கி?
வாங்குறது வந்திருக்கேன் தல.
சரி, எங்கண்ணா?
பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கேங்க.
பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கீங்களா?
பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ சரி.
இங்கேருந்து பைக்லேயே வந்தேன்.
ஆ
ஆடு வந்து கொடியாடு லைன் கிடைக்குன்னு சொல்லி நீங்கள் தான் போட்டீங்க, உங்கள் சேனலில் தான் கிடைக்குன்னு பார்த்தேன்.
சரி சரி. ஆ
அதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு.
ஆ ஓ, லேட்டாக வந்தீங்க.
வந்த போத டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ஆ, ஒன்றும் kodiaadu கிடைக்கல. வளப்பாடுக்காக வெயிட் பண்ணுறீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. சரி சரி, ஓகேண்ணா.
நீங்களும் தகவல் சொல்லுங்கள்.
சரிண்ணா, கண்டிப்பாண்ணா. உங்களுக்கு வளப்பாடு வேணும். சரி, ஓகேண்ணா. சரி சரிங்கண்ணா, ஓகேண்ணா. வணக்கண்ணா, நம்ம பேர்?
வணக்கம், பாலாங்க என் பேர்.
சரி சரிண்ணா. எத்தனை எடுத்துருந்தீங்க?
ஆடு 10 உருப்படி எடுத்து வந்தேன்.
சரி, 3 இருக்குங்களா?
எல்லாம் வித்துருச்சு, 3 தான் இருக்குது.
எப்படி விலையில் நிற்கிது இதெல்லாம்?
விலை இது பார்த்தீங்கன்னாக்கா 10,500.
இதுங்களா?
ஆமாம், செனை ஆடு, பல் 6.
சரி சரி. பல்லு? 6 பல்லுங்களா?
ஆமாம், இது ரெண்டும் ஒரு 11 ரூபா தான் கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா. மற்ற ரெண்டு?
ரெண்டு செனை, ஒரு 10 நாளில் குட்டி போட்டுரும்.
இது ரெண்டுங்களா ஜோடியா?
ஆமாம், கருப்பு ரெண்டு.
நாட்டாடு பல்லாடு.
ஆமாம்,
சரி சரி, ஓகேண்ணா. பல்லுலாம் எப்படிண்ணா?
பல்லுலாம் இளம் பண்ண பல்லு படாத குட்டி தான் ரெண்டும்.
பல்லு படாத குட்டி தானே? இப்போ மூணுமே வளர்ப்பு குட்டியோ தான்.
மூணுமே வளர்ப்பு குட்டி தான்.
சரி சரி, ஓகே ஓகேண்ணா. எது வரைக்கும் கேட்குறாங்க?
10 ரூபா வரலையும் கேட்குறாங்க.
எது இது 10 ரூபாய்க்கு கேட்குறாங்களா?
11 ரூபா.
இது ரெண்டும்
அது ரெண்டும் 10,500 ஃபைனல் கேட்டுருக்காங்க.
10,500 கேட்டிருக்காங்களா?
11 ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
11 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? சரிண்ணா சரிண்ணா, சரி ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா, நம்ம பேருண்ணா?
தமிழரசன்.
என்ன ஊருங்கண்ணா?
சதை ஒழிப்பல்
எப்படிண்ணா இன்றைக்கி ஆடு வாங்க வந்திருக்கீங்களா விற்க வேணா?
வாங்கிறதுக்காக வந்தோம்.
வாங்க வந்தீங்களாண்ணா? எதுக்காகண்ணா?
கோயிலுக்கு கிடா வெட்டுறதுக்காக
கோயில் கெடா வெட்டுறதுங்களா? சரி சரி. எப்படி வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு.
எவ்வளோண்ணா இது?
இது 17,500ண்ணே.
17,500. எத்தனை கிலோ நம்ம வச்சுங்க?
25 கிலோண்ணே.
25 கிலோ வச்சுருக்கீங்க. பல்லுலாம் எப்படிண்ணா இது?
4 பல்லுண்ணே.
4 பல்லுங்களா? விலை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு தான்ட்டு. எப்படி வேறு எதாவது என்ன நிறையா வந்துச்சிங்களா கருப்பு, இல்லை இது மட்டும்தான் வந்திருக்குங்களா?
ஆ வந்துருக்கு.
இது ஏன் வாங்கினீங்க? இது உங்களுக்கு திருப்திக்கிற மாதிரி திருப்தியாக இருந்துச்சுங்களா?
வந்ததுலேயே கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. அதனால்
நல்லா பெரிய கடை வாட்ட சட்டமாக இருந்துச்சுன்னு. சரி சரிண்ணா. சந்தை எப்படிண்ணா இருக்குது இன்றைக்கி?
அதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது.
முன்ன பின்ன தான் இருக்குது. சரி, பார்த்து வாங்கிக்க வேண்டியதுதான், எப்பயும் போல தான்.
பார்த்து பார்த்து வாங்கிக்க வேண்டியதான்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.